MaayaM Studios நேயர்களுக்கு வணக்கம். MaayaM EXCLUSIVE அப்படின்ற இந்த ஒரு குறிப்பிட்ட பிளேலிஸ்ட்ல மக்களுக்கு முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய பல விஷயங்கள் சார்ந்த கேள்விகளை உங்க சார்பாக இருந்து பெரிய பெரிய ஆளுமைகள் கிட்ட முன் வச்சு அவங்க கிட்ட இருந்து பதில்களை வாங்கி உங்ககிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வகையில இன்னைக்கு நம்ம ஷோல மீட் பண்ண போற முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தோட மிக பிரபலமான ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் Dr Murugu Sundaram அவர்கள் தான். அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கு டாக்டர் வழங்க போற ஒவ்வொரு பதில்களும் உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். இந்த லைஃப் ஸ்டைல் மாறினதுனாலதான் நிறைய பேருக்கு இந்த முடி கொட்டுற பிரச்சனை அதிகரிச்சிருக்கிறதா ஒரு கூற்று நிலவிக்கிட்டு இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு உண்மை?
ஸோ முடி உதிர்தல் அப்படிங்கிறதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் நான் ஏற்கனவே சொன்னேன், தலையில் வரக்கூடிய பொடுகு. இரண்டாவதாக நம்மளுடைய ஜெனட்டிக்ஸு. நம்ம வந்து நம்மளுடைய குடும்பத்தில் யாருக்காவது இருந்து அது மாதிரி இருந்தால் ஒரு 50% நமக்கு முடி உதிர்தல், அந்த வழுக்கை சீக்கிரமே விழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பரம்பரை வழுக்கை இல்லாமலும் ஒருத்தருக்கு வழுக்கை வரலாம். பரம்பரையாக இப்போ எங்கள் அப்பாவுக்கு முடி கொட்டியிருக்கு, அவருக்கு வழுக்கை ஆயிடுச்சு, எனக்கும் வழுக்கை ஆயிரும் அப்படின்னு நம்ம வந்து அதீதமாக பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி இல்லாமலும் வரலாம். அப்பாவுக்கு வழுக்கையாக இருந்து நமக்கு வழுக்கை வராமையும் இருக்கலாம். மூன்றாவதாக நம்மளுடைய இப்போ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊட்டச்சத்து குறைபாடு, அது எல்லா ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. நம்மளுடைய உணவு முறை, நம்மளுடைய வாழ்க்கை முறை, இதெல்லாம் வந்து ஊட்டச்சத்து குறைபாடை உண்டு பண்ணக்கூடியதாக தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய உணவு முறையில் வந்து நம்ம அதிகமாக நம்ம வந்து சமைச்சிடுறோம். அப்போ அதில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நமக்கு வந்து லாஸ் ஆகிடுது. ஸோ இரண்டாவது நம்மளுடைய உணவு முறையில், எஸ்பெஷலி நம்மளுடைய சைவ உணவு முறையில் இரும்பு சத்து குறைவாக இருக்குது, புரத சத்து குறைவாக இருக்குது. ஸோ இரும்பு சத்து, புரத சத்து, கால்சியம் சத்து, வைட்டமின், மினரல்ஸ், இதாவது எஸ்பெஷலி வந்து vitamin D, vitamin B12, zinc, இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்கணும். இப்போ vitamin A, D, E and K அது வந்து முட்டையினுடைய மஞ்சள் கருவில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு உணவுலையும் ஒன்று ஒன்று இருக்குது. இந்த உணவு சாப்பிட்டா நல்லது, அந்த உணவு சாப்பிட்டா ஓவாமல் ஏற்படும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இயற்கையினுடைய படைப்பில் எல்லா உணவுலையும் நமக்கு தேவையான ஒரு ஒரு ஊட்டச்சத்து இருக்குது. நான்காவதாக முடி உதிர்தலுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து மன அழுத்தம். எல்லாருக்கும் இப்போ ஏன் முடி உதிருது அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் மன அழுத்தம் இருக்குது, தாங்க முடியாத மன அழுத்தம் இருக்குது. மன அழுத்தம்னா என்ன? ஒரு விஷயத்தை நம்மளால் செய்ய முடியாத, அதாவது இம்பாசிபிளாக பாசிபிளாக ஆக்குறது தான் மன அழுத்தம். இப்போ நமக்கு என்ன முடியுமோ அதை நம்ம செய்யணும், நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை நம்ம சந்தோஷப்படணும். அதுதான் மன அழுத்தத்தை நீக்கிறதுக்கு ஒரு வழி. வள்ளுவர் சொல்றாரு, தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதுங்கிறாரு. மனக்கவலை மாற்றல் ரொம்ப அரிது, மனக்கவலைக்கு எந்த மருந்தும் கிடையாது. ஆனால் அவர் ஒரு வழி சொல்றாரு, தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால்ங்கிறாரு. தனக்குவமை இல்லாதவன் யார்? தனக்குவமை இல்லாதவன் தன்னுடைய தந்தையா இருக்கலாம், தாயா இருக்கலாம், குருவா இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், தமக்கையா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், கடவுளா இருக்கலாம். ஸோ தனக்குவமை இல்லாத, தனக்கு ஒப்புவமை இல்லாத ஒருத்தருடைய அறிவுரையை கேட்டு அவர் வழி நடப்பது நமக்கு வந்து மனக்கவலை மாற்றல் எளிது அப்படிங்கிறார் அவர். ஸோ அதனால் இந்த மன அழுத்தம் ஒரு மிக முக்கியமான காரணம்.
முடி, மீசை, தாடி இது நல்லா அடர்த்தியா வளர்றதுக்கு என்னென்னலாம் செய்யணும்?
பல பேருக்கு இருக்கக்கூடிய ஐயப்பாடு இது. இப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் உலக அளவில் பார்த்தீங்கன்னா அந்த ரேஸ், நம்ம இருக்கக்கூடிய ஏஷியன் ரேஸில் வந்து நமக்கு வந்து இந்த தாடி மீசை இவ்வளோ தான் வரும். இன்னும் நீங்கள் கிழக்கு பக்கம் போக போக சைனா, ஜப்பான்லாம் போனீங்கன்னா தாடி மீசையே இருக்காது. அவங்க வந்து ஆல்மோஸ்ட் பெண்கள் மாதிரியே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மீசை தாடி ஒரு முடி கூட வளராமல் கூட ஆண்கள் இருக்கலாம் அந்த பக்கம்லாம். ஸோ அதனால் நமக்கு வந்து கிழக்கு ஆசிய நாடுகளில் நமக்கு இவ்வளவு தான் முடி இருக்கும். இந்த பக்கம் நீங்கள் மேற்கு பக்கம் போக போக முடி நல்லா அடர்த்தியாக இருக்கும். நடு மத்திய பகுதியில் பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் பகுதியில், அரபு நாட்டு பகுதிகளெல்லாம் வந்து நல்லா தாடி வளரும். அதை தான் இந்த அரபு நாட்டில் இருக்கிறவங்களாம் நிறைய தாடி மீசை வச்சுருப்பாங்க. அப்புறம் அந்த பக்கம் வெஸ்டர்ன் சைடு போக போக குறையும். ஸோ இப்படி தான் இது வந்து இயற்கையான ரேஷியல் வேரியேஷன்னு பேர். நம்மளுடைய படைப்பே அப்படி தான். ஸோ இதில் நமக்கு எவ்வளவு முடியினுடைய வேர் நுண்ணறைகள், அதாவது ஹேர் ஃபாலிக்கிள்ஸ் அப்படிங்கிறது தமிழில் வந்து முடி வேர் நுண்ணறைன்னு சொல்லலாம். எவ்வளவு முடி வேர் நுண்ணறைகள் நம்ம உடம்புல இருக்கோ அதில் தான் முடி வளரும். ஸோ இதில் ஒரு ஆயில் தடவுறதுனாலையோ இல்லை ஒரு மருந்தை போடுறதுனாலையோ இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு முடி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறதுனாலையோ எல்லாம் தாடி மீசை அடர்த்தியாக கொண்டு வரவே முடியாது. அதெல்லாம் பண்ணுறதும் தவறு. அது பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. நமக்கு ஆண்மை அப்படிங்கிறத வந்து தாடி மீசையை வச்சு இல்லை. ஆண்மைங்கிறதுக்கும் தாடி மீசைக்கும் சம்பந்தமே கிடையாது. தாடி மீசையே இல்லாதவங்க கூட நல்ல தாடி மீசை உள்ளவங்களோட ஆண்மை உள்ளவங்களா இருக்கலாம். தாடி மீசை அதிகமாக இருக்கிறவங்க தாடி மீசையே இல்லாதவங்களோட ஆண்மை குறைவானவங்களாகவும் இருக்கலாம். ஸோ ஆண்மை குறைவு அல்லது ஆண்மையினுடைய மிகுதிக்கு வந்து ஹார்மோன்களுடைய செயல்பாடு தான் காரணமே ஒழிய தாடி மீசை காரணம் அல்ல.
இந்த சினிமா ஹீரோயின்ஸ்லாம் பார்த்துருப்போம், நிறைய பேர் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருப்பாங்க. கேட்டா இல்ல எனக்கு வந்து மூக்கு வந்து கொஞ்சம் மழுங்கி இருக்கு, அதை நான் ஷார்ப்பா மாத்துறேன், எனக்கு சீக்ஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு, அதை நான் கொஞ்சம் ஷார்டன் பண்றேன், அப்படியே அழகா மாத்துறேன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்றாங்களே, இதனால ஏதாவது பக்க விளைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? அண்ட் எந்தெந்த உறுப்பு எப்படி எப்படி இருந்தா அழகு டாக்டர்?
இதுவும் நல்ல கேள்வி. இந்த ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை, முகமாற்று அறுவை சிகிச்சை இதெல்லாம் வந்து நமக்கு அவசியமே இல்லை. அதாவது ஒரு ஒரு மிக விகாரமான தோற்றம். இப்போ அன்னப்பிளவுன்னு ஒன்று ஏற்படுது இல்லையா, கிளெஃப்ட் லிப் கிளெஃப்ட் பேலட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. உதடு பிளவு ஏற்படும். அந்த மாதிரி சில விஷயங்களுக்கு வந்து நம்ம பிளாஸ்டிக் சர்ஜரி, அதாவது இந்த முக மாற்று அறுவை சிகிச்சை, ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை மிக பெரிய வரப்பிரசாதம் மாதிரி அதெல்லாம் பண்ணலாம். இப்போ சில பேருக்கு தீக்காயம் பட்டுருச்சு, அந்த தோல் வந்து கெட்டு போச்சு, அந்த தோலை மாற்றி நம்ம அமைக்கலாம். இப்போ சில பேருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படுது, வாயில் புற்றுநோய் வருது, அந்த புற்று அகற்றிட்டு நம்ம பண்ணும்போது முகமாற்று அறுவை சிகிச்சை பண்ணலாம். இந்த மாதிரி நமக்கு தேவையான போது ஒரு மருத்துவத்தை நம்ம கையாளலாமே ஒழிய அழகுக்காக ஒரு மருத்துவத்தை கையாள்வது மிகப்பெரிய தவறு. அழகுக்காக ஒரு விஷயத்தை செய்யும்போது நம்ம அதில் வந்து நிறைய பக்க விளைவுகள் ஏற்படலாம். இல்லை இந்த சிமிட்ரின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் முகத்தில் நடுவில் ஒரு கோடு போட்டிங்கன்னா இந்த ஒரு பக்கத்தில் இருக்கிற மாதிரியான அமைப்பு இன்னொரு பக்கத்தில் வந்து 99% பேருக்கு இருக்காது. ஸோ நீ என்னதான் முகமாற்று அறுவை சிகிச்சை பண்ணாலும், எவ்வளவுதான் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாலும், எவ்வளவுதான் நீங்கள் வந்து இந்த ஒப்பனை பண்ணாலும், எவ்வளவுதான் இப்போ நம்ம ஈஸ்தட்டிக் சிகிச்சை பண்ணுறாங்க, அழகியல் மருத்துவம் பண்ணுறாங்க, இந்த அழகியல் மருத்துவம் பண்ணாலும் இந்த சிமிட்ரி நம்ம கொண்டு வரவே முடியாது. ஸோ நம்ம இறைவனால் நமக்கு படைக்கப்பட்ட இயற்கையால் நமக்கு வழங்கப்பட்ட முகமே நல்ல முகம். முகத்தை வச்சு யாரும் நம்மளை எடை போடுறதே இல்லை. நம்மளுடைய அறிவுத்திறனை வச்சு தான் நம்மளை எடை போடுறாங்க, நம்மளுடைய ஆற்றலை வச்சு தான் எடை போடுறாங்க, நம்மளுடைய நம்பிக்கையை வச்சு தான் நம்மளை எடை போடுறாங்க, நம்மளுடைய நேர்மையை வச்சு தான் நம்மளை எடை போடுறாங்க. ஸோ இந்த சமுதாயம் முன்னேற வேண்டுமானால் அழகு தான் ஒரு முன்னேற்றத்துக்கு காரணம் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல மாறணும். இந்த அழகு தான் முன்னேற்றத்துக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி விளம்பரங்கள் நிறைய வருது. ஒரு பெண் வந்து கருப்பாக இருந்தால் அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகாது, அந்த பெண்ணுக்கு வேலை கிடைக்காது. ஒரு பையன் கருப்பாக இருந்தால் அவனுக்கு இன்டர்வியூவில் ஆள் எடுக்க மாட்டாங்க, வேலைக்கு எடுக்க மாட்டாங்க, அவன் சிகப்பாக இருக்கணும், மண்டை நிறைய முடி இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வந்து விளம்பரங்கள் வருது. மண்டைக்குள்ளே மூளை நிறைய இருக்கணுமே ஒழிய, அறிவுத்திறன் நிறைய இருக்கணுமே ஒழிய, ஆற்றல் நிறைய இருக்கணுமே ஒழிய, நேர்மை உண்மை உழைப்பு நிறைய இருக்கணுமே ஒழிய, அழகை வச்சு நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது. அழகில்லாத பல பேர் தான் இன்றைக்கி உலகத்தில் பெரிய சாதனையெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அழகுங்கிறது வந்து ஒரு தோற்ற மாயை, ஒரு தோற்ற மயக்கம் தானே ஒழிய அது ஒரு அவசியமே அல்லாதது விஷயம்.
ஒரு சிலர் தங்களுக்கு அதிகமாக வியர்வை சுரந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சனைன்னு கொண்டு வருவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வியர்வை சுரக்காம இருக்கிறது ஒரு பிரச்சனைன்னு கொண்டு வருவாங்க. ஆக்சுவலா இந்த உடம்புல இருந்து வியர்வை வெளியேறதுல இதுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு?
அதாவது வியர்வை நாளங்கள் வந்து ரெண்டு விதமான வியர்வை நாளங்கள் இருக்குது. ஒன்று வந்து எக்ரைன் ஸ்வெட் கிளான்ஸ்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று அப்போக்ரைன் ஸ்வெட் கிளான்ஸ்னு ஒன்று இருக்குது. இந்த எக்ரைன் ஸ்வெட் கிளான்ஸ் அப்படிங்கிற நார்மலான எல்லாருக்கும் கூடிய வியர்வை நாளங்கள் உடல் எங்கும் இருக்கும். உச்சந்தலையிலேருந்து நம்ம கால் பகுதி வரைக்கும் இருக்கும். உள்ளங்கை உள்ளங்கால்களில் கூட இந்த வியர்வை நாளங்கள் இருக்குது. இந்த அப்போக்ரைன் கிளாண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த வியர்வை நாளங்கள்லேயே கொஞ்சம் பெரிய வியர்வை சுரப்பிகள் அப்போக்ரைன் கிளாண்ட். இந்த அப்போக்ரைன் கிளாண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த பருவ வயது, அது பதின்ம வயதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, 11 வயதுலேருந்து ஒரு 23 24 வயசு, இல்லை சில சமயம் ஒரு 30களில் கூட அது இருக்கலாம், இது வந்து ஆக்டிவாக இருக்கலாம். இந்த அப்போக்ரைன் கிளாண்ட் அப்படிங்கிறது வந்து ஆண்மைக்கும் பெண்மையும் கொடுக்கக்கூடிய ஹார்மோன்களுடைய கட்டுப்பாட்டில் அதனுடைய ஆதிக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த பதின்ம வயதில் பருவ வயதில் தான் இந்த அப்போக்ரைன் கிளாண்டோட செக்ரீஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த அப்போக்ரைன் கிளாண்டோட செக்ரீஷன் வந்து நார்மல் எக்ரைன் கிளாண்டு நார்மலான வியர்வை மாதிரி இருக்காது. இந்த அப்போக்ரைன் கிளாண்டோட வியர்வை வந்து அதிகமாக இருக்கும். அதில் ஒரு மணம் இருக்கும். ஒரு சிலருக்கு அது துர்வாடையாக இருக்கலாம், சிலருக்கு அது நறுமணமாக இருக்கலாம். அந்த வாடை ஏற்படுத்தும். அது வந்து ஒரு மஞ்சள் கலரான ஒரு கரையை ஏற்படுத்தும், ஒரு ஸ்டெயின் ஏற்படுத்தும். ஸோ அந்த அந்த 13 வயசில் இருக்கக்கூடிய சில்ட்ரன்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து அவங்க ஆடைகளில் வந்து இந்த இடத்துல வந்து மஞ்சளாக ஒரு கரை படியும். அவங்க கிட்ட வந்து துர்வாடை அடிக்குது அப்படின்னு அப்பா அம்மாவே சொல்லுவாங்க. ஆனால் அந்த எதிர்பாலினத்துக்கு அந்த அந்த வாடை பிடிக்கும். ஒரு ஆணுக்கு ஒரு 15-16 வயசு ஆணுக்கு இந்த வாடை வருது, இந்த பாடி ஓடர் வருது அப்படின்னா அந்த 16-15 வயசு பெண்ணுக்கு அது பிடிக்கும்.
இது எப்படின்னா, இது வந்து ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை. இது விலங்குகள் வந்து எப்படி ஈர்க்கப்படுது? இப்போ மனிதன் வந்து தன்னுடைய பகுத்தறிவினால் பலவிதமான காரியங்கள் செஞ்சு காதல் பண்ணுறான், அப்புறம் காம வயப்படுறான், இப்படிலாம் ஈர்க்கப்படுறான். ஆனால் விலங்குகளுக்கு வந்து காதல் செய்யவோ காம வயப்படவோ வேறு எதுவும் கிடையாது. அவங்க வந்து உடல் ரீதியாக தான் அவங்க வந்து ஈர்க்கப்படுறாங்க. ஸோ உடல் ரீதியாக அவங்கள ஒரு ஒரு ஆண் விலங்கு ஒரு பெண் விலங்கை ஈர்ப்பதற்கு இந்த அப்போக்ரைன் கிளான்ஸ் ஒரு முக்கியமான ஒரு வேலையை செய்யுது. அவங்களுக்கு வந்து ஃப்ரமோன்ஸ்னு பேர் அவங்களுடைய உறுப்பு. அதனால தான் அந்த நம்ம உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா ஒரு சென்ட்டு, அதாவது ஆண் பூனையினுடைய அப்போக்ரைன் கிளாண்ட் செக்ரீஷனை தான் நம்ம வந்து அத்தரா யூஸ் பண்ணுறோம். புனுகு பூனைன்னு சொல்லுவாங்க. அந்த புனுகு பூனையினுடைய அந்த வியர்வையை தான், அது உடல்லேருந்து வரக்கூடிய திரவத்தை தான், இந்த ஃப்ரமோன்ஸுங்கிற திரவத்தை தான் உலகிலேயே மிக உயர்ந்த அத்தருங்கிற சென்ட்டாக நம்ம நறுமண பொருளாக நம்ம உபயோகப்படுத்துகிறோம். ஸோ அதனால் இது வந்து துர்வாடையாக நினைக்கிறது தவறு. அந்தந்த வயதில் ஏற்படக்கூடிய ஒரு இயல்பான உடல் இயங்கியல் தன்மையை சேர்ந்தது. ஸோ இப்போ ரொம்ப துர்வாடை அடிக்குது, அவங்களாலே தாங்க முடியல அப்படின்னா அந்த அவங்களுடைய கிளாண்டில் வந்து ஏதோ இன்ஃபெக்ஷன் இருக்குது, பாக்டீரியா தொற்று இருக்குது, அவங்க சரியாக குளிக்கலை, வியர்வையை வாஷ் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்க வந்து நல்லா ரெண்டு வேளை குளித்து சுத்தமாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதில் ஒன்றும் அது வந்து மற்றவர்களுக்கு அருவருக்கத்தக்க ஒரு துர்வாடையை, ஒரு கெட்ட மனத்தை ஏற்படுத்தாது.
மகப்பேறு காலங்களில் பெண்களுக்கு முகத்துல பரு அதிகமாக வருது. அதுவும் ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்பு பகுதி வரைக்கும் வருது. ஆக்சுவலாக இதுக்கான காரணம் என்ன டாக்டர்? அண்ட் அவங்க இதை நினைச்சு பயப்படணுமா?
அதாவது ஒரு பெண் வந்து மகப்பேறு காலத்தில் அவங்க வந்து கர்ப்பம் அடைஞ்ச உடனே அவங்களுக்கு நிறைய ஹார்மோன் சமன்பாடின்மை ஏற்படுது. ஸோ அந்த ஹார்மோன்கள் எல்லாம் வந்து அந்த கருவை தக்க வைப்பதற்காக அந்த ஹார்மோன்கள் அதிகரிக்கின்றன. இந்த கருவை தக்க வைத்துக் கொள்வதற்காக அதிகரிக்கக்கூடிய ஹார்மோன்கள் நம்ம தோலில் சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். சில பேருக்கு வந்து உடல் பருமன் ஏற்படலாம். இப்போ ஒரு பெண் வந்து கர்ப்பமான உடனே 10 கிலோ 15 கிலோ அவங்களுடைய உடல் எடை அதிகரிக்கும். ஸோ அப்போ உடல் எடை அதிகரிக்கும் போது அதற்கு ஏற்றவாறு தோலினுடைய பகுதிகள் சில பகுதிகள் வந்து தடித்து கருத்து காணப்படலாம். அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கருப்பு மச்சங்கள் மாதிரி ஏற்படலாம். ஒரு சில ஸ்கின் டேக்ஸ், அதாவது அந்த தோல் வளர்ந்து தொங்கக்கூடிய இதுவும் ஏற்படலாம். ஸோ பலவிதமான தோற்ற மாற்றங்கள் ஏற்படலாம். இதெல்லாம் வந்து ஒரு கருவுற்ற பெண்ணுக்கு அழகை தருவனவை ஒழிய இதெல்லாம் வந்து ஒரு அதை ஒரு அது அது இதுக்கெல்லாம் ஒரு நம்ம வந்து ஒரு மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பிரசவம் ஆன உடனே அந்த பெண்ணுக்கு இந்த மாற்றங்கள் எல்லாமே தானாகவே மறைஞ்சிரும். ஸோ இது வந்து இயற்கையால் வழங்கப்படக்கூடிய ஒரு கொடை தான் அது. சில நேரங்களில் வந்து இந்த இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்து பிரசவம் ஆனதுக்கு அப்புறமும் இது வந்து தங்கி இருந்துச்சு, இந்த மாதிரி தோற்ற மாற்றங்கள் மாறாமல் இருந்தால் அவங்களுக்கு ஹார்மோன் சமன்பாடின்மை ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்து அதை நம்ம சரி செய்யலாம். அதுக்கு நிறைய நவீன மருத்துவ சிகிச்சையெல்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் நம்ம என்ன பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு தோல் முடி நகத்தில் எந்த ஒரு அறிகுறி ஏற்பட்டாலும் அது நம்ம உடல் உள் இருக்கக்கூடிய பாதிப்பைத்தான் வெளிப்படுத்துகிறது. அதே போல் நம்ம அகச்சூழலை எப்படி வெளிப்படுத்துதோ அதே மாதிரி புறச்சூழல் நம்ம உடலுக்கு வெளியே இருக்கக்கூடிய சூழல் மாற்றத்தை தான் அது வெளிப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த அந்தரங்க உறுப்பு பகுதிகள் இருக்குல்ல, அங்க ஷேவ் பண்றதை ஒரு சிலர் வாடிக்கையா வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் அதை பண்ணவே விரும்ப மாட்டாங்க. நீங்க ஒரு டாக்டரா சொல்லுங்க, இந்த அந்தரங்க உறுப்பு பகுதிகளில் கண்டிப்பா ஷேவ் பண்ணியே ஆகணுமா?
தொடைப்பகுதிகளில் அக்குள் பகுதிகளில் கருப்பாக ஏற்படுறது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த எப்படி ஒரு கருவுற்ற பெண் உடல் எடை அதிகரிக்கும் போது இந்த மாதிரி கருப்பாகுதோ அதே போல தான் நம்ம உடல் பருமன் அதிகரிக்கும் போது நம்மளுடைய சில இடங்களில் தோல் வந்து கருப்பாகிடும். அதுக்கு பேர் அக்காந்தோசிஸ் நிக்ரிகான்ஸ்னு பேர், சூடோ அக்காந்தோசிஸ் நிக்ரிகான்ஸ் சொல்லுவாங்க. அதாவது ஹார்மோன்கள் நார்மலாக சரியான அளவில் இருந்தால் கூட உடல் எடை அதிகரிக்கும் போது, உடல் எடை எப்படி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய ஹைட் இன் சென்டிமீட்டர், நம்மளுடைய உயரம் சென்டிமீட்டர்களில் நம்ம உயரத்தை அளந்து அதுலேருந்து 100 கழிச்சோம்னா என்ன வருதோ அதுதான் நம்ம உடல் எடையாக இருக்க முடியும். இப்போ என்னுடைய உயரம் வந்து 173 சென்டிமீட்டர், அதுலேருந்து 100 கழிச்சா 73 கிலோ தான் நான் இருக்கலாம். நான் 73 கிலோ தான் இருக்கேன். ஸோ நான் ஆரோக்கியமாக இருக்கேன், என்னுடைய உடல் எடை என்னுடைய உடல் உயரத்துக்கு தகுந்தாற் போல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். எனக்கு இந்த மாதிரி தோலில் அக்காந்தோஸ் நிக்ரிகான்ஸோ இந்த மாதிரி கருந்திட்டுகளோ ஏற்படாது. ஸோ இந்த கருப்பாக ஏற்படுறதுக்கு வந்து முடி இருக்கிறதோ இல்லாததோ ஒரு காரணம் அல்ல. இப்போ முடி எடுக்கிறது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால், நம்ம ஊரில் நான் முன்னாடி சொன்ன நம்ம ஊரில் வெப்பம் அதிகமாக இருக்குது, ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வெப்பமும் ஈரப்பதமும் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வியர்வை சுரப்பு அதிகமாக இருக்கும். வியர்வை சுரக்கும் போது முடி நிறைய இருந்தால் அந்த முடிக்குள்ளே அந்த வியர்வை தங்கி, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அந்த வியர்வை எங்கெல்லாம் தங்குதோ, எங்கெல்லாம் ஈரம் எந்நேரமும் தங்கி இருக்கோ அந்த இடத்துல பூஞ்சை காளான் தொற்று ஏற்படலாம். ஸோ வியர்வை தங்காத அளவுக்கு நம்ம முடியை வந்து சவரம் பண்ணி நீக்கிடலாம். முடியை நீக்கிட்டா அந்த வியர்வை தங்காது. வியர்வை தங்காமல் அதான் வியர்வை தங்காத ஒழிய வியர்வை வராமல் இருக்காது, வியர்வை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வியர்வை ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னா அதை நம்ம உலர்வாக்குறதுக்கு நம்ம வந்து பூஞ்சை காளான் தடுப்பு செய்யக்கூடிய பவுடர்களை நம்ம போட்டுக்கலாம். Antifungal powder morning and night நம்ம போட்டுக்கிட்டு அதன் மேலே உள்ளாடைகளை அணிந்து அது மேலே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நம்ம வெள்ளைக்காரனுக்கு 300 வருஷம் அடிமையாக இருந்ததுனால நம்மளுடைய உடை அமைப்பே மாறி போச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி பேண்ட்டு சட்டை போடுற ஆள் கிடையாது. நம்மளுடைய உடை வந்து பருத்தி உடை, வேட்டி சட்டை இப்படி தான் நம்ம போடணும். ஆனால் நம்ம வந்து நாகரிகத்தினால இந்த மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு ஆளாயிட்டோம். நாம மட்டும் எல்லாரும் பேண்ட் போட்டிருக்கும் போது நம்ம மட்டும் வேட்டி கட்டினா நல்லா இருக்காது. ஸோ அதனால் அந்த ஒரு ஒரு ஊரோடு ஒத்துவாடு அப்படிங்கிறக்காக நம்ம இந்த உடை அணிகிறோம். இப்போ இந்த உடை எப்போவுமே இறுக்கமான உடை அணிய வேண்டிய கட்டாய சூழல் நமக்கு ஏற்படுறதுனால நமக்கு வியர்வையை உலர்வாக வச்சுக்கக்கூடிய ஆன்டிஃபங்கல் பவுடர் போட்டுக்கிட்டா பெட்டர். சாதாரண முக பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு பிரபலமான சித்த மருத்துவர் சமீபத்துல ஒரு சில சேனல்களுக்கு இன்டர்வியூ கொடுக்குறப்ப பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க.
இதுல தவறுகள் இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பும், இல்ல அவங்க சொல்ல வந்த விஷயம் ஒண்ணு ஆனா ஃப்ளோல மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ இருக்க பெரிய விவாதமா போய்கிட்டு தான் இருக்கு. அவங்களோட கருத்துக்கள்ல நீங்க முரண்படுறீங்களா உடன்படுறீங்களா? உங்களோட கருத்து என்ன டாக்டர்?
இதில் வந்து ஓரளவுக்கு என்ன சொல்கிறதுனா, இப்போ எல்லாமே எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படிங்கிறாரு வள்ளுவ பேராசான். ஸோ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் கூட உங்களுக்கு மெய்ப்பொருளாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து இப்படி சொல்கிறது தப்பாக இருக்கேன்னு கேட்கலாம். அந்த உரிமை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் உணரக்கூடியது நுகரக்கூடியது நீங்கள் தான், நுகர்வோர் கன்சியூமர் நீங்கள் தான். ஸோ இப்போ ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை கன்சியூம் பண்ண போகிறீங்க. கன்சியூம் பண்ணுறதுக்கு முன்னாடி அது நல்லதா? இப்போ நம்ம ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், இந்த ஹோட்டல் உணவு நல்ல உணவான்னு பார்க்குறோம். ஒரு பேனா வாங்குகிறோம், நல்ல பிராண்டாக நல்லா எழுதான்னு பார்க்குறோம். ஸோ எந்த ஒரு பொருளை நம்ம உபயோகப்படுத்தினாலும் அந்த பொருள் உண்மையானதா, அந்த பொருள் நல்லதா அப்படின்னு பார்க்குறோம். அது மாதிரி எந்த பொருளை நம்ம கேட்டாலும் பார்த்தாலும் நம்ம உணர்ந்தாலும் நுகர்ந்தாலும் அந்த பொருள் உண்மையான பொருளான்னு பார்க்கணும். ஸோ இப்போ வந்து மாற்று மருத்துவத்தில் வந்து இப்போ வெங்காயம் சாப்பிட்டா இதயத்துக்கு நல்லது, ஏன்னா வெங்காயம் போலவே இதயம் இருக்குது. இப்போ தக்காளி சாப்பிட்டா இதயத்துக்கு நல்லது, ஏன்னா தக்காளியில் இருக்கக்கூடிய 4 அறைகள் மாதிரி இதயத்தில் 4 அறைகள் இருக்குது. டபுள் பீன்ஸ் சாப்பிட்டா வந்து கிட்னிக்கு நல்லது, அது கிட்னி ஷேப்பில் இருக்குது. இப்படிலாம் ஒரு கருத்து இருக்குது. இதில் இது உண்மையா உண்மை இல்லையா அப்படிங்கிற வாதத்துக்கு நம்ம வந்து அதுக்குள்ளே நுழைய வேண்டாம். ஆனால் எல்லா காய்கறிகளையும் எல்லா பழங்கள்லையும் ஒரு ஊட்டச்சத்து இருக்குது. இப்போ நெல்லிக்காயில் வந்து வைட்டமின் சி நிறைய இருக்குது, தக்காளியில் வைட்டமின் சி நிறைய இருக்குது, ஆக்சலேட் நிறைய இருக்குது, அது மாதிரி கத்திரிக்காயில் மெக்னீசியம் நிறைய இருக்குது. ஒரு ஒரு காய்கறிலையும் ஒரு ஒரு பழத்துலையும் மிக முக்கியமான தவிர்க்க முடியாத ஊட்டச்சத்து இருக்குது. இப்போ நம்ம ஒரு மண்ணில் படைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா அந்த மண்ணில் விளைஞ்ச பழங்கள் காய்கறிகள் எல்லாமே நமக்கு நன்மை தரக்கூடியது. ஒரு பழம் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், இதெல்லாம் நான் ஒதுக்கிடுவேன் அப்படின்னா நமக்கு மற்ற ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காது. இப்போ ஒரு உறுப்பை ஒரு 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 காய்கறியோ ஒரு பழமோ சாப்பிட்டா ஒரு உறுப்பு நல்லாகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேள்விக்குரிய விஷயம். அதில் வந்து இதே தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் தான். அது நம்ம அறிவுக்கு பொருத்தமாக இருக்கான்னு பார்க்கணும். நிச்சயமாக அறிவுக்கு பொருத்தமாக இருக்காது. ஸோ நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாமே சாப்பிடணும், எதையுமே தவிர்க்கக்கூடாது. எந்த ஒரு பொருளும் ஒவ்வாமை கொடுக்கக்கூடியதல்ல. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். தோல் ஒவ்வாமை வர்றவங்க, ஸ்கின்ல அலர்ஜி வர்றவங்க எல்லாருமே உடனே பண்ணுற வேலை என்னென்னா டாக்டரை போய் பார்க்குறது இல்லை, கத்திரிக்காயும் கருணக்கிழங்கும் நீக்கிடுவாங்க உணவுலேருந்து. அந்த கத்திரிக்காய் என்ன பாவம் பண்ணிச்சோ பாவம், அந்த கத்திரிக்காய் வந்து என்ன அது அது கருப்பாக இருக்கனால அப்படி சொல்கிறாங்களா, இல்லை அந்த கருணக்கிழங்கு கருப்பாக அருவருக்கத்தக்க தோற்றத்தில் இருக்கனால அப்படி சொன்னாங்களான்னு தெரியல. ஏன்னா நம்ம ஊரில் வந்து தோற்றத்தை வச்சு தான் எடை போடுவாங்க எல்லாத்தையுமே. ஸோ இந்த கத்திரிக்காயினாலேயோ கருணக்கிழங்குனாலேயோ இல்லை எந்த ஒரு உணவுப் பொருள்னாலேயோ எந்த ஒரு ஒவ்வாமையும் ஏற்படுவதே இல்லை. உணவுப் பொருள் ஒவ்வாமைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அரிதானது. ஒரு 100ல் ஒருத்தருக்கோ இல்லை 1000ல் ஒருத்தருக்கோ லட்சத்தில் ஒருத்தருக்கோ தான் இருக்கும். அது கூட வந்து கடல் உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் தான் இருக்கும். இப்போ உணவை வந்து நம்ம ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக சில ரசாயனங்கள், வேதிப்பொருட்கள் சேர்க்குறாங்க. இல்லை ஊறுகாய் மாதிரி போட்டு ரொம்ப நாள் வந்து அதை ஒரு ஜாடியில் வைக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக, பதப்படுத்த வைக்கிறதுக்காக, சுவை ஊட்டுறதுக்காக, ருசி கூட்டுறதுக்காக, அதுக்கு மனம் கூட்டுறதுக்காக, அதுக்கு வந்து ஒரு கலர் கூட்டுறதுக்காக, நிறம் கொடுக்கறதுக்காக ஊட்டப்படக்கூடிய இந்த செயற்கை ஊக்கிகளால் தான் நமக்கு ஒவ்வாமை ஏற்படுமே ஒழிய, இயற்கையாக இப்போ நம்ம இந்த நாட்டில் இந்த மண்ணில் பிறந்திருக்கோம்னா அது எப்படி கடவுள் வந்து இயற்கை வந்து நம்மளையும் அந்த மண்ணில் படைச்சு நமக்கு உண்டான விஷத்தையுமா அங்கே படைக்கும், நமக்கு உண்டான உணவை தானே படைக்கும். ஸோ லாஜிக்கலாக நம்ம யோசித்து பார்க்கணும். அறிவுபூர்வமாக யோசித்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பொருளாலையும் உணவுனாலையும் ஒவ்வாமை ஏற்படாது. எல்லா உணவும் நல்ல உணவு தான். உணவு உண்ட பின் அதை வள்ளுவர் அழகாக ஒரு கிட்டத்தட்ட 6-7 குறளில் வந்து உணவு விதிகளை பற்றி சொல்கிறாரு. எப்போ சாப்பிடணும், முதல்ல உண்ட உணவு செரித்த பின் அடுத்த உணவு சாப்பிடுங்கிறாரு. உண்ட உணவு வயிறிலிருந்து நீங்கி செரிமான பகுதிக்கு சென்ற பின் அடுத்த உணவை சாப்பிடுங்கிறாரு. மூணாவதா உணவு வந்து உணவுடைய அளவறிந்து சாப்பிடுங்கிறாரு. கழி பேரிரையான்ங்கிறாரு. இந்த இப்போ சாப்பிட்றோம் இல்லையா, நம்ம பெரிய விருந்து ஒரு பிளேட் பிரியாணி சாப்பிட்றோம், அதெல்லாம் கூடாதுங்கிறாரு. நமக்கு என்ன உணவு அளவு தேவையோ, நமக்கு எவ்வளவு ஆற்றல் தேவையோ அந்த அளவு சாப்பிட்டா போதுங்கிறாரு. அது மாதிரி குப்பை உணவுகள் சாப்பிடக்கூடாதுங்கிறாரு, ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாதுன்னு அப்பயே அவர் சொல்லியிருக்காரு 3000 வருஷத்துக்கு முன்னாடியே. மிக அழகாக உணவு விதிகளை பற்றி சொல்கிறாரு. ஸோ தமிழ் படித்தால், திருவள்ளுவரை முழுமையாக படித்தா நம்ம சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, உடல்நலத்தோட மகிழ்ச்சியாக 100 வருஷம் வாழலாம் அப்படிங்கிறது மிக உறுதி.
இது வரைக்கும் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையா மக்களுக்கு பயனுள்ள பதில்களை சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.